எல்லாருக்கும் வணக்கங்க. Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரவா புட்டு தாங்க. ரவா புட்டு செய்ய நான் 1/4 கிலோ அளவுள்ள ரவை தாங்க எடுத்துக்கிறேன். வானல் அடுப்பில் வச்சு காஞ்சதும் நம்ம ரவையை கொட்டி நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ரவையை நல்லா வறுத்து எடுத்து ஒரு பெரிய தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாங்க. ரவை ஆறி வந்த உடனே உப்பு தண்ணி தெளித்து ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்த ரவை நம்ம கையில் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சா வரணும், உதுத்து விட்டா பல பலன்னு கொட்டணும். அதுதான் புட்டுக்கு கரெக்டான பதம். உப்பு நிறையா கலந்துட வேணாம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். நம்மளுக்கு சர்க்கரையோட டேஸ்ட்டு தெரிய தான் உப்பு போடுறோம். இட்லி குண்டானில் தான் நான் புட்டு அவிக்க போகிறேன். இட்லி குண்டானில் தண்ணி ஊற்றி முன்னாடியே காய வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதும் இட்லி தட்டு வச்சு அது மேலே இட்லி துணியை போட்டுக்கலாம். இட்லி துணி மேலே நம்ம கலந்து வச்சிருந்த புட்டு மாவை அள்ளி வச்சிடலாம். புட்டு மாவை வச்சுட்டு மூடி போட்டு நல்லா அழுத்தி மூடிடலாம். புட்டு 10 நிமிஷத்துக்குள்ளாரே நல்லா வெந்து வந்துடும். புட்டுக்கு அதிகமான இன்க்ரீடியன்ட் எதுவும் தேவைப்படாதுங்க. தேங்காய் பூ, ஏலக்காய் பொடி, சர்க்கரை தான் நான் போடுறேன். நீங்கள் சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை, வெல்லம் எது வேணாலும் போட்டுக்கலாம். நெய் கொஞ்சம் கலந்துக்கோங்க. நான் நெய் போடலை. 10 நிமிஷத்தில் புட்டு வெந்துடுச்சான்னு திறந்து பார்க்கலாங்க. புட்டு நல்லா வெந்துடுச்சு. நம்ம கை வச்சு பார்த்தாலே தெரியும், கையில் நல்லா மசியும். அப்படி இருந்தாலே புட்டு நல்லா வெந்துடுச்சு. புட்டை எடுத்து நம்ம வச்சிருந்த பெரிய தட்டிலே கொட்டிட்டு சூட்டோடைய தேங்காய் பூ, சர்க்கரை, ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ரவா புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. நான் செஞ்ச மாதிரியே ரவா புட்டு உங்களுக்கும் செஞ்சு சாப்பிட பிடிக்குன்னா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரவா புட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் Lakshmi சிம்பிள் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.